மேலே அப்படி பச்சையாக ஊற்றிக்குவோம். ம்.
நெய் அரை லிட்டரு.
சிக்கன் பிரியாணி தம்மு உடைக்கிறோம். எப்படி நல்லா உதிரியா ஜூஸியா இருக்கு பாருங்க.
புரியல.
Hi guys, welcome to P C S Allrounder. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மண்டபத்துக்கு நம்ம தஞ்சாவூரில் விபி பழனிசாமி நாடார் இந்த மண்டபத்தில் நம்ம பிரியாணி செய்ய வந்திருக்கோம். சிக்கன் பிரியாணி, தால்ச்சா, தக்காளி ஜாமு, வெங்காய பச்சடி, சிக்கன் கிரேவி, காலைல டிஃபன் இட்லி, பொங்கல், பூரி, வடை, சட்னி, சாம்பார், மதியானம் சாப்பாடு ஐம்பது பேர்த்துக்கு சைவ சாப்பாடு அதெல்லாம் செய்ய போகிறோம். அதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நைட்டு வந்து வெங்காயம் உரிக்கிறது, கேரட்டு வெட்டுறது, டிஃபன் சாம்பாருக்கு மல்லித்தழை சுத்தம் பண்ணுறது அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஆளுங்கெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பூண்டு எப்படி உரிப்போம்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த மாதிரி பவுடர் இருக்கு பாருங்க, கார்ன்ஃப்ளவர் மாவு. இந்த மாவை கொட்டி கொஞ்சமாக இந்த பூண்டை போட்டு அடித்தோம்னு வச்சுக்கோங்க, நல்லா அந்த பூண்டில் உள்ள ஈரப்பதம்லாம் அந்த மாவு அப்சர்வ் பண்ணி உரிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்க, அடித்து ஒடிச்சு இப்படி உடைக்கிறோம் பாருங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி உரிச்சா ஒரு கிலோ அரை கிலோனா நம்ம ஈஸியாக உரிச்சிடலாம் கையாலேயே. ஒரு பத்து கிலோ ஏழு கிலோ எட்டு கிலோனா இது மாதிரி தான் நாங்கள் மண்டபத்தில் பண்ணுவோம். பாருங்க எப்படி பண்ணிகிட்டு இருக்கோம்னு. இந்த மெத்தட் தான் நல்லாயிருக்கும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து தக்காளி ஜாமுக்கு தக்காளி வெட்டிக்கிட்டு இருக்காங்க. தக்காளி ஜாம் போட்டுடலாம். நைட்டே தக்காளி ஜாமு, ஊறுகாய், வத்த குழம்பு எல்லாம் நைட்டே செஞ்சுருவோம். காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். பேரிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா லைன் டேட்ஸ் அதான் வந்திருக்கு. இதை போட்டு நம்ம தக்காளி ஜாம் ரெடி பண்ணலாம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். கிச்சனில் பார்த்தீங்கன்னா இங்கே வத்த குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தக்காளி ஜாம் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஜாமு நல்லா தக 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 தகன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. எத்தனை பேருக்குன்னா நானூறு பேர்த்துக்கு நம்ம செய்கிறோம் பிரியாணி, சிக்கன் பிரியாணி. பேரிச்சம்பழம் நல்லா கொட்டையெல்லாம் எடுத்து நல்லா வெட்டிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு மூணுமா வெட்டிட்டு வந்திருக்காங்க. பேரிச்சம்பழத்தை சேர்த்துடலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா நெய், முந்திரி, திராட்சை அதை வறுத்து நம்ம தக்காளி ஜாமுல சேர்த்துக்கலாம். ஆனால் இளஞ்சூட்டில் வறுக்கணும், ரொம்ப நெய்யை சூடு பண்ணிடக்கூடாது, இளஞ்சூடாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
மேலே மட்டும் பச்சையாக ஊற்றிக்குவோம்.
ஏன்னா தக்காளி ஜாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அப்படியே வச்சிடலாம் ஓரமாக. ஓரமாக வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பவுட்ரு அதோட ஃபைனல். இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது, என்னன்னாக்கா தேன். தேன் நம்ம சூடு ஆறணுன்னு தான் ஊற்றணும். சூடு ஆறட்டும், அப்புறம் ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா தேன் வந்துருச்சு, சூடு ஆறிடுச்சு. நம்ம தேனை ஆட் பண்ணிக்கலாம். தேன் ஊற்றணுன்னா தக்காளி ஜாம் பாருங்கள் எப்படி நல்லா கலர்ஃபுல்லாக அந்த முந்திரி பருப்போடு சாப்பிட்றப்ப
வைக்கணும் போகணுமா? ஊத்திருங்க எல்லாத்தையும்.
அப்படியே தேனாமிர்தம் மாதிரி இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கேசரி காலைல ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த சைடு பொங்கலுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பொங்கலுக்கு தாளிப்புலாம் போட்டாச்சு. இந்த சைடு வந்து சாம்பார், ஒரு பக்கம் முட்டை அவியலுக்கு, பிரியாணிக்கு, அப்படியே எல்லாம் பரபரப்பாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா வடை காலையில் மெது வடை உண்டு, அதுக்காக வடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. வடை நல்லா ஃப்ரை ஆகட்டும், காட்டுறேன். பார்த்தீங்கன்னா வடை நல்லா முருகலாக வந்துடுச்சு. இப்போ வடையை வந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வடையை நம்ம எடுத்து போட்டுடலாம். போட்டால் சூப்பராக இருக்கும் வடை. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இட்லி, காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் எடுத்தாச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பிரியாணி அடுப்பு கட்டிக்கிட்டு இருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். இந்த மாதிரி சவுக்கு விறகு வச்சு பழைய சாக்கு இல்லைன்னா கேரி பேக்கு இல்லாட்டி பிளாஸ்டிக்கு இந்த பொருளை வச்சு நம்ம பற்ற வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா அடுப்பு நல்லா பிடிச்சிக்கிட்டு எரியும். பார்த்தீங்கன்னா பற்ற வைக்கிறாங்க, எரியட்டும். டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசி நம்ம எடுத்திருக்கோம் பிரியாணிக்கு.
ரெண்டு ரெண்டு வருஷம் பழசு இந்த அரிசி. இந்த அரிசி ரெண்டு வருஷம் பழசுனால நல்லாயிருக்கும், உபரி நல்லா வரும். நம்ம கட் பண்ணி அளவு அளவு பாத்திரத்தில் அரிசி அளந்துக்கிட்டு ஊற போட்டுடலாம். ஆனால் சிக்கன் பிரியாணி தான், கறி சீக்கிரம் வெந்துடும். மட்டன் பிரியாணினா லேட்டாகும், இந்த சிக்கன் பிரியாணி தான் சீக்கிரம் வெந்துடும். கறி வேக தான் டைம் எடுக்கும். அதனால நம்ம போட்டுக்கலாம். அரிசி ஊற வச்சிடலாம். இருபத்தஞ்சி கிலோ இருபத்தஞ்சி கிலோ ரெண்டு வட்டாவா செய்ய போகிறாங்க.
இப்போ நம்ம செய்கிறது சிக்கன் பிரியாணினால சீக்கிரமாக சிக்கன் வெந்துடும்.
தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு கழனி அரிசியை முதலே வாஷ் பண்ணி வச்சிடணும்.
அதனால் அரிசி எப்பயே ஊற போட்டுக்கலாம்.
முதலே வாஷ் பண்ணி வச்சாதான் அரிசி நல்லா அந்த கழனி தண்ணிலாம் வெளில வந்து நல்லா ஊறும். ஊறினதுக்கப்புறம் கையை வச்சு இந்த மாதிரி அழுத்தி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தோம்னாக்கா அரிசி உடைய ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டே இது மாதிரி ரெண்டு மூணு அலசு அலசி தண்ணியை வடிகட்டிட்டு தண்ணி பிடிச்சி வச்சிடணும். லாஸ்ட்டு அலசி அப்படியே தண்ணியை வடிகட்டி உலக வச்சோடனே அரிசியை சேர்த்துக்க வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா தண்ணியை வடிச்சாச்சு. தண்ணி பிடிச்சி வச்சுட்டு போயிட வேண்டியதான்.
இருபத்தஞ்சு கிலோவுக்கு வந்து ஆயில் அரை லிட்டரு, நெய் அரை லிட்டரு, நெய் அரை லிட்டரு, சன்ஃபிளவர் ஆயில் நாலு லிட்டர், பட்டை கிராம்பு ஏலக்காய், பட்டை கிராம்பு ஏலக்காய், வெங்காயம் அஞ்சு கிலோ பெரிய வெங்காயம், பட்டை கிராம்பு ஏலக்காய் அதெல்லாம் அரைச்சு போட்டது, தயிர் ஒரு லிட்டரு, தக்காளி நாலு கிலோ, இஞ்சி மூணு கிலோ, இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கிலோ ரெண்டு வட்டா, மூணு கிலோ பூண்டுக்கு நூத்தம்பது கிராம் மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள். ஒரு கிலோ வரும். இந்த ப்ரௌன் கலர் ப்ரௌன் கலர் வரணும் வெங்காயம் நல்லா வறுக்கணும்.
இந்த இதை இருக்கணும் ஃபஸ்ட்டு.
ம்
சரி, போட.
மல்லி புதினா ஒரு கட்டு. இந்தாங்க, இதை அப்படியே போட்டுக்கணும். இருங்க, கூட தரேன்.
இதான் அளவு பாத்திரம். அதான் அதுக்கு சின்ன வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயம் ஒன்றரை கிலோ, மூணு கிலோ பூண்டு, நூத்தம்பது கிராம் மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், மசாலா ஐட்டம். இது கீழே கொண்டாங்க பொண்ணுங்க, அப்படியே சுத்தமா அழிச்சு போடுங்க. உப்பு ஒரு கிலோ எடுத்தாங்க சார். உப்பு ஒரு கிலோ, இருபத்தஞ்சு கிலோவுக்கு ஒரு கிலோ உப்பு, கல் உப்பு ஒரு கிலோ, இருபத்தஞ்சு கிலோ அரிசிக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கணுன்னா பார்ப்போம்.
எண்ணெய் பிரிஞ்சாதான் அந்த ஃபிளேவர் நல்லா இருக்கும். எண்ணெய் நல்லா சுத்தமா அந்த எண்ணெய் ஃபிளேவர் அப்படி மேல மிதக்கணும்.
தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றுறோம். ஒரு பாத்திரம் ஊற்றியாச்சு, அடுத்த பாத்திரத்துக்கு அளந்துக்கிட்டு இருக்காங்க. சுடு தண்ணி நம்மள்ட்ட ரெடியாக இருக்குது. அதனால் வேலை கொஞ்சம் குயிக்காக முடியும் நம்மளுக்கு. இதான் நல்ல ஒரு டிப்ஸு. ஏன்னா டக்குன்னு இப்போ வேலை முடியணுன்னாக்கா சுடு தண்ணி ரெடியாக இருந்துச்சுன்னா எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம் நம்ம. இந்த மாதிரி நம்ம சுடு தண்ணி ரெடியாக வச்சுக்கிட்டோம்னாக்கா வேலையும் சீக்கிரமாகவும் பிரியாணி சீக்கிரம் கொடுத்துடலாம். அரிசியை வந்து உலையில கொட்டியாச்சு. இன்னொரு கூட இருக்குது, அதையும் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு அப்படியே வச்சிடணும். ஒரு ரெண்டு செகண்டு கழிச்சு, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு அதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அப்போ எலுமிச்சை பழம் ஊற்றிடலாம். எலுமிச்சை பழம் ஒரு பத்து பழம் ஊற்றுறாங்க. புளிப்புக்கு தக்கன பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம தயிர் தக்காளிலாம் போட்டுக்குவோம். இது பார்த்திங்கன்னா கறி மசாலா கொடுத்து ஒரு வேக்காடு தனியாக வேக வச்சுருக்காங்க. இப்போ டம் போடுற சமயத்தில் இது மாதிரி நம்ம கொட்டிக்கலாம் கறியை. ஃபஸ்ட்டே போட்டால் கறி உடஞ்சிரும், சிக்கன் பீஸை பார்க்க முடியாது, எலும்பை தான் பார்க்க முடியும்.
இன்னொரு இன்னொரு கறி இருக்கு பாரு, இந்தாரு அங்க
இது மாதிரி நம்ம தனியாக வதக்கி மசாலா போட்டு ஒரு வேக்காடு விட்டு எடுத்து வச்சிருந்தோம்னாக்க டம் போடுறப்ப போட்டால் அந்த எசன்ஸோட அந்த சிக்கன் ஃப்ளேவரோட பிரியாணி சூப்பராக இருக்கும்.
போட்டு அதெல்லாம் ஓரம் கட்டுங்க. தம் தம் போட்டுருவோம், அவ்வளவுதான். தம் போட வேண்டியதுதான்.
ம் அதெல்லாம் ஓரம் கட்டுங்களா, சீக்கிரம் ஓரம் கட்டுங்களா, இறக்கிடலாம்.
தண்ணிக்கும் அரிசிக்கும் சமமாக வரப்ப இறக்கி டம் போட்டுடலாம்.
வசதி இல்லை. இப்போ இப்போ மூடி.
வட்டா போடுறாங்க, அதனால தான் வட்டாவை இறக்கிட்டாங்க கீழே. இப்போ அடுத்த வட்டா ஏற்றியாச்சு அந்த சைடு இன்னொரு இருபத்தஞ்சி கிலோ. இந்த வட்டாவுக்கு டம் போட்டுடலாம். போட்டு கரெக்டாக ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் விட்டு எடுத்தால் சூப்பரான சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி. வாங்க ரிசல்ட்டை பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றியாச்சு. நெய் ஊற்றி டம் உடைக்கிறாங்க. நல்லா பார்த்தீங்களா, நல்லா சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக நல்லா ஜூஸியாக நல்லா சூப்பராக இருக்குது. ஸ்மெல்லே தூக்குது ஆளை, ஃப்ளேவர் ஃபுல்லாக இருக்குது நல்லா. இப்போ சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம சர்வீஸ் பண்ணுறப்ப பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி வந்து கப்பு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பந்தி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. பிரியாணி வந்து பிளேட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா சூடாக ஆவி பறக்க அப்படியே இலையில வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? பிரியாணி ஒன்று ஒன்றா அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு ரெண்டு பீஸ் ஒரு ஆளுக்கு பிரியாணி. மறுபடியும் பிரியாணி கேட்டாலும் பீஸ் உண்டு, பீஸ் இல்லைன்னு போகக்கூடாது. இங்கே பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் கலர்ஃபுல்லாக நல்லா மாதுளம்பழம் திராட்சை எல்லாம் போட்டு நல்லா க்ரீமியாக நல்லா பால் பட்டர் எல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. தயிர் சாதம் சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்கும். வாங்க பந்தி நடக்கிறத போய் பார்த்துட்டு வந்துடலாம். Okay, thank you friends.